எப்படி அத்தனை அந்த சந்திலையும் அத்தனை முத்தம் கொடுக்க முடியுது உன்னால? சிங்கம்புலி என்ன மேட்ரு கரெக்ட் பண்ணிட்டு இருக்க? ஹீரோயின் பக்கத்தில் உட்கார்ந்ததுலேருந்து நெளியிறிய. ஆமாம், மகாராஜாவுக்கு பின்னாடி இருந்தாலும் நம்பி பக்கத்தில் எவரும் உட்காந்து வைக்க மாட்டான். எங்கேயும் ஸ்கூட்டரில் கூட பின்னாடி உட்காந்து வச்சிடக்கூடாது. இவங்க அம்மா கூட அழகாக இருக்காங்க. சும்மா போட்ட உடனே நங்கு நங்குன்னு நாடி நரம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு ஜவுக்கு ஜவுக்குன்னு இழுப்பானுங்க. முதல்ல அவர் தான் ஐட்டத்தை ரெடி பண்ணாரா? இவர் பண்ண ஐட்டத்துக்கு அவர் வெயிட் கொடுத்துருக்காரு பாருங்க.
நான் என்ன சொல்றேன், அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் கண்ணு தேடும். செக்ஸாக பார்த்த இடையே வந்து அவர் எக்ஸாக பார்த்துருக்காரு. நம்மளும் காஞ்சி போடுறாங்க. அங்கேயும் ஹீரோ காஞ்சி போட்டு வச்சுக்கல, என்னங்க ரசிக்கிறது. ஒரு பக்கம் ஜோதிகா கொழு கொழுன்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்பாங்க, வந்து புதுசில் நயன்தாராவும் கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த சதைப்பிடிப்பான இதுதான் அழகு. இதுக்கு மேலே உடம்பு குறைச்சிடாதீங்க.
இப்போ தான் உங்கள் ஹீரோ சொன்னார், விட்டா டைரக்டர்கள்லாம் நடிப்பாங்க, ப்ரொடியூசர்கள் நடிப்பாங்க அப்படி. அவர் ஏற்கனவே டென்ஷனில் இருக்கிறார், அடுத்த படம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா. அவர் அவ்வளவு மனசுக்குள்ளே வெதும்பி சொல்லிட்டு போயிருக்காரு. இல்லை ஒரு பயந்தான் அவனுக்கு, அடுத்த படத்தில் முருகனே நடிச்சிருவாரோ நம்மளை கூப்பிட மாட்டார் அந்த டென்ஷன். கவலைப்படாத, நீ நல்லா தான் நடிச்சிருக்க. உங்கள் மற்ற படங்கள் பார்க்கல, ஆனால் இதில் எப்படி அத்தனை அந்த சந்திலையும் அத்தனை முத்தம் கொடுக்க முடியுது உன்னால்? இதெல்லாம் விவரமாக பண்ணுறீங்கப்பா. நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த காலத்தில். அப்போவே நடிச்சிருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க நீங்கள் நடிங்க நடிங்கன்னு. என் கூட இருந்த அசிஸ்டண்ட்டுக்கு மோசமான பயலுங்க. சார் வேண்டாம் சார், அவன் வாய்ப்பு போயிடுன்றதுக்காக என் வாழ்க்கையே முடிச்சிட்டானுங்க, என் சந்தோஷத்தையெல்லாம் கெடுத்துட்டாங்க. பாரு, இவனு ஒருத்தன் தான் அதில். ஏன்னா சிங்கம்புள்ளி கரெக்டு தானே? அதில் தப்பிச்சு வந்தது பாக்கியராஜ், பார்த்திபன், பாண்டியராஜ். அவங்க இயக்குனராகவும் என்ஜாய் பண்ணிட்டாங்க, நடிகராகவும் என்ஜாய் பண்ணிட்டாங்க இல்லையா? நம்ம கூப்பிட்டா இப்போ அப்பா வேஷத்துக்கு கூப்பிட்றாங்க. டேய் நான் இன்னும் கொஞ்சம் யங்குடா, எம்ஜிஆரே 42 வயசில் தான் ஹீரோ ஆனார். பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் என்னை விட வயசானவங்களாக இருக்கிறாங்க, என்னை ஏன்டா ஹீரோ ஆக்க மாட்டேன்றீங்கன்னு நேற்று ஒருத்தர் கதை சொல்ல வந்தார். அவன் டென்ஷன் ஆகிட்டான். சார் நீங்கள் நடிப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை, எனக்கு இப்போ ஹீரோவாக நடிக்கலான்னு ஒரு ஆசை வந்திருக்கு. நல்லா ஃபைட் பண்ணுவேன், நல்லா டூயட் பண்ணுவேன். இவர் பண்ணார் அந்த வேலையெல்லாம் எல்லாத்த விட நல்லா பண்ணலாம். வாய்ப்புகள் தான் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ தயாரிப்பாளரே கொஞ்சம் பார்த்துங்க எங்களையெல்லாம். நான் பேரரசு வேணால் எங்கள் படத்தில் வில்லனை போட்டுக்கலாம்.
அவன் நீ இருக்கீல்லப்பா, எப்படி புகழ்ந்து எங்கள் படத்தை நீ ப்ரொமோட் பண்ணுவ எங்களுக்கு தெரியாதா? ஆக ஒரு மிகச்சிறந்த ஒரு படம். ரொம்ப நாள் கழித்து ஒரு ப்ளசண்ட்டான 2 சாங்கு 3 சாங்கும் பார்த்தேன். அதில் ஒரு சாங்கு மிரட்டிடுச்சு. முதல் சாங்கே வந்து நம்மளை அப்படியே அப்பா இன்னும் நம்ம தமிழ் சினிமாவில் உயிர் இருக்கு, அது இருக்கு அப்படின்ற ஒரு இது வந்துருச்சு. அது இதுன்னு பேசுனா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில்லப் பண்ணிக்கங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ முருகன் சாதாரணமான ஆள் இல்லை. யார் டைரக்டரு? திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து வந்து என்னென்ன திங்க் பண்ணிக்கிறான்னு தெரியுது. கிரிவலத்தை விட அதிகமாக இவரை சுற்றி வலம் வந்த ஆள் இவர் தான். 2 பேரும் சொல்லிட்டாங்க மாற்றி மாற்றி. கிரிவலன்னு டைட்டில் வச்சுருக்கலாம். ஒரு படத்தை இந்த செகண்ட் ஹீரோயின் வந்து இந்த கன்னட குயில் தமிழில் இசைத்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி. எங்கே பாப்பா ನೀನು ಹೆಸರೇನು?
Neema Ray.
Neema Leema ರೇ.
Neema Ray.
ಸೂಪರ್. ಅಂದ್ರೆ ಏನು ಅರ್ಥ?
ಇಲ್ಲ.
ನನಗೆ ಅರ್ಥ ಆಗಲಿಲ್ಲ, ಗೊತ್ತಾಗಲಿಲ್ಲ.
Neema Ray. Ray.
ಅಂದರೆ ಏನು ಮೀನಿಂಗ್?
Neema means prosperity.
ಹಾಂ ಹಾಂ,
Neema cinema. அப்புறம் ரே சூரிய கிரண், சன்ரைஸ்.
அப்பா எவ்வளோ விஷயம் வச்சுருக்கு பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த பிள்ளை தனக்கு தெரிந்த தமிழில் அழகாக பயம் இல்லாமல் எங்களை தமிழ் பேசி யாராலும் கொல்ல முடியாது அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. நீங்கள் பேசுகிற தமிழ் எங்களுக்கு இனிமையாக இருந்தது. அப்புறம் ஹீரோயினை பார்த்த உடனே உண்மையிலுமே நல்ல லட்டு மாதிரி ஒரு லட்டே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்ப்ரெஷன். அந்த காதல் மொழிகள் விழிகளில் பேசுவதாகட்டும், இவருடைய வரிகள், இந்த இந்த நம்ம கவிஞர் ராசு அவர் இந்த முதல்லேருந்தே இந்த பொண்ணை பார்த்துட்டே இருந்திருப்பார் போல் இருக்கு. அவர் பாட்டு எழுதுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும், இல்லைன்னா எழுத முடியாது. இவர் பயங்கரமான ஆளாக இருக்கார். அப்படியும் எழுதியிருக்காரு. இன்ஸ்டாகிராம் ரேஞ்சில் ஆரம்பித்து இதில் வந்து நீ நடந்தால் இந்த ஃபஸ்ட்டு பல்லவி ஃபஸ்ட் லைனே நல்லா தான் இருக்கும். மண்ணெல்லாம் பொன்னாகும், மாத்தோர் நீ நடந்தால் மண்ணெல்லாம் பொன்னாகும். பாருங்க, விட்டா இப்போவே எழுதிடுவார். ஆக மொத்தம் எங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பு வச்சிட்டிங்க. அப்பப்போ ஒவ்வொருத்தர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன வேணா கொஞ்ச நாளில் நிறைய பேர் எனக்கு பாட்டு எழுத கூப்பிட்றாங்க. சுச்சுவேஷன் சொல்ல பண்ணோம், ஐட்டம் சாங் சார். நேற்று தான்ப்பா ஒன்று எழுதுனேன், திருப்பி அதே மேட்ரு எப்படிடா எழுதுறது?
ஸோ இப்போது அந்த ராவாலி சாங் வந்த கடைசியில் இப்போ நம்ம அரண்மனையில் ஒரு பாட்டு வந்ததில் அவங்க கொலை கொலையா மந்திரிக்காவா இதெல்லாம் வந்த கடைசியில் எல்லாமே அந்த மாதிரி பாட்டு கேட்குறாங்க. நல்ல விஷயம். தமிழ் சமுதாயம் இந்த மாதிரி பாடல்களை கேட்டு உறங்கிக் கொண்டிருக்கும் இளம் உள்ளங்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமாக குதூகலிக்கும்படியான ஒரு விஷயத்தை இந்த படத்திலும் செய்திருக்கும் என் அன்பு தம்பி முருகனுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அது தேவை இன்னைக்கு. ஏன்னா முதல்ல அன்பு செழியன் வேறு அது சத்தம் போட்டு சொல்லிவிட்டார், 400 கோடியிலெல்லாம் படம் எடுக்கு, என்னங்க ஐயா பண்ணுறீங்க அப்படின்னு. அதெல்லாம் 400 கோடிக்கும் படம் எடுக்கலாம், 4 கோடிக்கும் படம் எடுக்கலாம். Singampuli என்ன மேட்ரு கரெக்ட் பண்ணிகிட்ருக்க? ஹீரோயின் பக்கத்தில் உட்கார்ந்ததுலேருந்து நெளியிறிய. ஆமாம், Maharaja வுக்கு பின்னாடி இருந்தாலும் நம்பி பக்கத்தில் எவரும் உட்காந்து வைக்க மாட்டான் போல. எங்கேயும் ஸ்கூட்டரில் கூட பின்னாடி உட்காந்து வச்சிடக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும் போல. நான் கேட்டேன், நான் பார்த்தேன் எல்லாருமே ஹீரோயின் மாதிரி இருந்தேன். அப்புறம் அவர் கேட்டேன், இவங்க யாரா? ஹீரோவுக்கா? எனக்கு அம்மாவா நடிக்கிறாங்க, உங்களுக்கா ஹீரோயினுக்கா? ஆ, இவங்க அம்மா கூட அழகாக இருக்காங்க. எங்கே அவங்க? ஜெயந்தி மேடம். ஓ சூப்பர். நான் அவங்க முன்னாள் ஹீரோயினோ அப்படின்னு நினச்சேன். வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்க ஆமாம் ரஞ்சனா நாச்சியார். ஐயோ எல்லாம் எல்லாம் உங்கள் பேர் பாப்புலராக இருக்கே. அதான் அவர் சொல்லிட்டாரு, செல்ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஆக எல்லாம் பாப்புலர் ஃபேஸு, ரொம்ப அழகான ஃபேஸு. இன்றைக்கி வர்றதெல்லாம் உயிர் இல்லாத பாடல்கள். சும்மா போட்ட உடனே நங்கு நங்குன்னு நாடி நரம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு ஜவுக்கு ஜவுக்குன்னு இழுப்பானுங்க. அதோட கட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிடுவாங்க. அதனால் ஒரு மனித உணர்வுகளுக்கு உண்டான இசையை அது கொடுத்தாதான் வந்து அதில் வரிகள் வந்து அழகாக விழும். ஒரு நல்ல டியூனுக்கு தான் நல்ல வரிகள் எழுத முடியும். அதனால் தப்பிட்டீங்க கவிஞரை. ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர்னால நீங்கள் தப்புனீங்க, ஆனால் புகுந்து விளையாடிட்டீங்க. வீட்டில் எல்லாம் கேட்டாங்களா? இல்லை கசகசான்னு கொஞ்சம் எழுதியிருந்தீங்களா, அதனால் கேட்டேன். முதல்ல அவர் தான் ஐட்டத்தை ரெடி பண்ணாரா? இவர் பண்ண ஐட்டத்துக்கு அவர் வெயிட் கொடுத்துருக்காரு பாருங்க. அப்புறம் அந்த ஐட்டத்தை யார் செலக்ட் பண்ணாங்க? அது டைரக்டரா ப்ரொடியூசர்? காலங்காத்தால் 5 மணிலேருந்து இதுதான் வேலையா உங்களுக்கு?
ஹீரோட அம்மா அழகாக இருக்கும்.
அவங்கள ரசிச்சிருக்காரு அவரு. நான் என்ன சொல்றேன், அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் கண்ணு தேடும் அப்படியா. கதாநாயகி இருக்குது, கண்ணெடுத்த அழகு இருக்குது, அதெல்லாம் கண்ணில் படலை. கதாநாயகன் அம்மா சரி ஓகே. வயசு கோளாறு கவிஞர்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் தலைவர்கிட்ட இருக்குது. அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கோளாறு. அப்புறம் நம்ம கவிஞர் ராஜா சாரா, ராசா மன்மத ராசா, பின்னிட்ட ராசா, எல்லாரும் அந்த பெரும்பாலும் இயக்குனர் வந்து பாடலாசிரியர் வந்து பெண்களோட இடையில செக்ஸாக பார்ப்பாங்க. இவரை எக்ஸாக பார்த்துருக்காரு. எவ்வளோ ஒரு புதுமையான பார்வை பாருங்க. செக்ஸாக பார்த்த இடையை வந்து அவர் எக்ஸாக பார்த்துருக்காரு. அப்புறம் ஒய் மேலே போகிறார், அது விளக்கம் வேறு, ஒய் அடி மேலே போதும். இப்படிலாம் ஒரு இங்கிலீஷை கெடுக்கலாம்ட்டு ஓகே இல்லை, ஒரு இங்கிலீஷ் வார்த்தையில் அழகாக ஒரு பெண்களை இணைச்சி பார்த்துருக்காரு. மிகப்பெரிய கவிஞர் அவர். ஆமாம், எல்லாருமே இப்போ கண்ணதாசன் சார் இருக்கட்டும், வைரமுத்து சாராக இருக்கட்டும், நிறைய பாடல்கள் தத்துவ சாங்கு தான் பாடலாக கொடுத்து அதுக்கு டியூன் பண்ணியிருப்பாங்க எல்லோரும். இளையராஜா சார் இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் சார்லாம் அந்த கண்ணுக்கு மையாளுக்கெல்லாம் அவர் சாங்கை கொடுத்தாரு, அதுக்கு டியூன் போட்டார். அந்த மாதிரி சாங். கண்ணதாசன் சார்லாம் நிறைய தத்துவ சாங்கு எம்எஸ்சியில் கொடுத்து அதுக்கு டியூன் போடுவாங்க. ஐட்ட சாங் ஒரு சாங்காக கொடுத்து அதுக்கு கதை மியூசிக் டியூன் போட வச்ச ஒரே சாதனையாளர் ராசா, மன்மத ராசா. கதாநாயகி ஸ்வேதா டாரதி, டாரதி பாரதிக்கு போல இங்கே டாரதி ஸ்வேதா, சுருக்கம் சொல்லிடுவோம் ஸ்வேதா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரேமில் பார்க்கும்போது நல்லா கொழு கொழுன்னு ஹீரோயின். அப்போல்லாம் சிம்ரன், திரிஷா இவங்க தான் ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜோதிகா கொழு கொழுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்பாங்க. வந்த புதுசில் நயன்தாராவும் கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் குறைச்சிட்டாங்க வச்சுங்களேன். இப்போ வர எல்லா ஹீரோயினுமே ரொம்ப ஸ்லிம்மாக 10 நாள் பட்டினி கிடந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் சுவேதா வந்து இதில் பழைய ஹீரோயின் மாதிரி நல்லா ஃபேஸ்லாம் கொஞ்சம் கொழு கொழுன்னு, என்ன முழு முழுன்னு அப்படிதாங்க. ஒரு சதைப்பிடிப்பு இருக்கணுங்க. ஹீரோ டைரக்டருக்கு கதைப்பிடிப்பு இருக்கணும், கதாநாயகிக்கு சதைப்பிடிப்பு இருக்கணும். நம்மளாலே காஞ்சி போடுறாங்க அங்கே, அங்கேயும் ஹீரோயின் காஞ்சி போடுச்சு வச்சுக்கல, என்னங்க ரசிக்கிறது அது? அது ஆமாம், அது அவர் தான். அதான் சொல்கிறேன்ல, அவங்க எண்ணத்துக்கு தான் வார்த்தை வருங்க.
எங்கள் தலைவர் எல்லாத்தையும் எல்லாத்துலேயும் அவர் தான் தலைமை இன்னைக்கு. ஆமாம், ரொம்ப ஸ்வேதா அழகாக இருக்கீங்க. அப்போட இப்போ உடம்பு குறைச்சிட்டு நினைக்கிறேன். குறைக்காதீங்க. உங்களுக்கு வந்து அந்த சதைப்பிடிப்பான இதுதான் அழகு. இதுக்கு மேலே உடம்பு குறைச்சிடாதீங்க.